வாழ்க்கையில முன்னேறவே முடியல அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் நான் அடுத்தடுத்த தோல்விகளை மட்டும் தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேனே தவிர என் வாழ்க்கையில இது வரைக்கும் நான் வெற்றிக்கு பக்கத்துல கூட போனதே இல்லை அப்படின்னு வாழ்க்கையவே வெறுத்துக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா அது நீங்க உங்களோட நாளை எப்படி தொடங்குறீங்க அப்படிங்கறதுல இருந்து தான் ஆரம்பிக்குது. சாணக்கிய நீதிப்படி காலையில இந்த 5 விஷயங்களை செய்யறவங்க வாழ்க்கையில கண்டிப்பா எல்லா விஷயத்தையும் ஜெயிப்பாங்களாம். நீங்க காலையில செய்ய வேண்டிய வெற்றியாளர்கள் தினமும் காலையில பின்பற்றக்கூடிய சாணக்கியர் கூறிய மிக முக்கியமான 5 காலை பழக்கங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேற முடியாம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமா எதை பாக்குறீங்க அப்படின்னு எனக்கு ஒரு கமெண்ட்ல சொல்லுங்க. இதை பேஸ் பண்ணி தான் என்னோட அடுத்த வீடியோ இருக்க போகுது. Number 1, wake up early morning. அதிகாலை நேரத்தில் எழுவது. இயற்கையோட இயற்கையா வாழ்ந்துகிட்டு இருந்த நம்மளோட முன்னோர்கள் சூரியன் உதிக்கும் போது எழுந்துக்கிறதையும் சூரியன் மறையும் போது தூங்குறதையும் வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் உலகத்துல எல்லாருமே தூக்கத்தை தொலைச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்பெல்லாம் நைட்டுக்கும் டேவுக்கும் எந்த ஒரு வித்தியாசமே இல்லாம தொடர்ந்து வேலை செய்யறாங்க. கண் விழிச்சு அடிக்ட் ஆகி கேம் விளையாடுறது, ரொம்பவும் லேட்டா தூங்கி லேட்டா எழுந்துக்கிறது, நைட் ஷிப்ட்ல வேலை பார்த்துக்கிட்டு பகல்ல தூங்குறது, இதனால நம்மளோட உடல்நிலை மட்டும் இல்லாம மனநிலையும் ரொம்பவே பாதிக்கப்படுது. அதிகாலையில எழறதால நமக்கு கிடைக்கக்கூடிய 5 முக்கியமான பெனிஃபிட்ஸ் என்னன்னு தான் பார்க்க போறோம். நம்பர் 1, மூளை நரம்புகளோட இயக்கம் சீரா செயல்படும். சோ பிரைன் ரொம்பவே ஆக்டிவா இருக்கும். இதனால நம்மளோட தன்னம்பிக்கையும் உற்சாகமும் இன்க்ரீஸ் ஆகும். 2, மன அழுத்தம் குறையும். அன்றைய நாளை நம்மளால தீர்மானிக்க முடியும். நம்மளோட வேலைகளை சீக்கிரமே செஞ்சு முடிக்க முடியும். நமக்கான நேரமும் கிடைக்கும். 3, Exercise பண்றதுக்கு நம்மளால நேரத்தை ஒதுக்க முடியும். அதுவும் morning டைம்ல உடற்பயிற்சி செய்யும் போது ஏனோ தானோன்னு செய்யாம நம்மள அறியாமலேயே சிறப்பா பர்ஃபெக்டா செய்ய முடியும். காலையில நேரமா எழுந்துக்கிறதால நமக்கு நேரமா பசிக்க ஆரம்பிச்சிடும். சோ நம்ம காலையில சாப்பிடுறதால உடல் பருமன், சுகர் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைய ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாம நைட்டு 9 மணில இருந்து 10 மணிக்குள்ள தூக்கம் தானாவே வர ஆரம்பிச்சிடும். நீங்க நைட் டைம்ல கரெக்டா தூங்கும் போது மன அழுத்தம், ரத்த அழுத்தம் இது எல்லாமே வராது. நம்மளோட இம்யூனிட்டி க்ரோத்தும் பெர்ஃபெக்ட்டா இருக்கும். நம்பர் 4, morning டைம்ல எந்த ஒரு பொல்யூஷனும் இல்லாத சுத்தமான ஆக்சிஜனை எடுக்கும் போது நுரையீரல் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிடும். ஆஸ்துமா, சைனஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராது. morning 4:30 to 5:30க்குள்ள மூச்சு பயிற்சி, யோகா இந்த மாதிரி மெடிடேட் பண்ணும்போது இன்னர் பாடி பார்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே ஆக்டிவா இருக்கும். நம்பர் 5, அதிகாலையில எழுந்துக்கிறதால சரியான நேரத்துல மலம், சிறுநீர் இதெல்லாம் வெளியேறி பாடியில இருக்கக்கூடிய டாக்ஸிக் எல்லாமே வெளியேற ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதனால மலச்சிக்கல் வராம தவிர்க்க முடியும். இதையெல்லாம் விட முக்கியமா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யறதுக்கான நேரமும் கிடைக்கும். நைட்டு சீக்கிரமா தூங்கி காலையில சீக்கிரமா எழுந்துக்கிறது வெற்றிக்கான முதல் படி அப்படின்னு சாணக்கியர் சொல்லியிருக்காரு. நம்பர் 2, டு do list. அன்றைய நாளை பற்றி திட்டமிட வேண்டும். நெருக்கடி ஏற்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் எதையுமே நேரம் இருக்கும் போது செய்யாம கடைசி நேரத்துல செய்யறது தான். இதை அவாய்ட் பண்ணணும்னா கண்டிப்பா ஒவ்வொரு நாளும் அன்றைய நாளுக்கான ஒரு டைம் டேபிள ரெடி பண்ணியே ஆகணும். இந்த டு டூ லிஸ்ட்ல நீங்க உங்க லைஃப 3 காலமா பிரிக்கணும். First routine, second work, third relaxation. First routine. ரொட்டீனை பொறுத்த வரைக்கும் நீங்க பெருசா ஒன்றும் செய்ய வேண்டியதே இல்லை, அது அது பாட்டுக்கு நடக்கும். இதுக்கு செலவாகக்கூடிய நேரத்தை உங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அப்படி கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட டோட்டல் டேவும் கொலாப்ஸ் ஆயிடும். உதாரணத்துக்கு உங்களோட தூங்குற டைம், நீங்க பிரஷ் பண்றது, காஃபி சாப்பிடுறது, காலை கடனை முடிக்கிறது, குளிக்கிறது, இப்படி எல்லாமே ரொட்டீன்குள்ள தான் வரும். Second working time. இதுல தான் நீங்க அதிக கவனமா இருக்கணும். அதிகமான டைம் வேஸ்ட் ஆகுறது இங்க தான். இதுல உங்களோட office work and personal work ரெண்டுமே இருக்கும். உதாரணத்துக்கு பிளைட்டுக்கு இன்னும் 6 மணி நேரம் தான் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பேக்கிங் எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு பாஸ்போர்ட் எடுத்து வைக்கிறது, டிக்கெட்டை கரெக்டா எடுத்து முன்னால வைக்கிறது, மொபைலை சார்ஜ் பண்றது, நம்ம போட்டுக்க வேண்டிய ட்ரெஸ்ஸை எடுத்து வைக்கிறது, கால் டாக்ஸிக்கு புக் பண்றது, இப்படி எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அப்புறமா ரிலாக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்க உங்களோட ஒர்க்கிங் டைமை உங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இதுவே நீங்க நெட்ஃபிளிக்ஸ் பார்த்துக்கிட்டு டாக்ஸிக்காரன் வந்து ஹார்ன் அடிக்கும் போது பாஸ்போர்ட்டை தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் உங்க கண்ட்ரோல்ல இல்ல, நீங்க சொதப்பிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு சின்ன பேப்பர்ல டு டூ லிஸ்ட்டை எழுதி பழகிட்டீங்க அப்படின்னா நீங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய சீக்கிரட்டை பழகிட்டீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்க மனசுல என்னென்ன வேலைகள் இருக்குன்னு தோணுதோ அது எல்லாத்தையுமே எழுதிட்டு எந்த வேலை ரொம்ப முக்கியமான வேலையோ அந்த வேலையை முதல்ல செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த வேலையை முடிச்சிட்டாலே அடுத்தடுத்த வேலையை ஈஸியா முடிச்சிடலாம். Third, relax time. இந்த நேரத்துல தான் நம்மளோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ற டைம். Exercise பண்றது, புக் படிக்கிறது, பீச்சுக்கு போறது, இப்படி நம்மளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே இந்த டைம்ல செஞ்சுக்கலாம். நிறைய பேர் பண்ற ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னா வேலை நிறைய இருக்குன்னு ரிலாக்ஸ் கூட டைம் ஒதுக்காம வேலையவே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது எப்பேற்பட்ட ஒரு விஷயம்னா ஒரு மெழுகுவர்த்திய ரெண்டு பக்கமும் எரிக்கிறதுக்கு சமம். நீங்க வேலை செய்யறதுக்காக மட்டும் இந்த உலகத்துல பிறக்கல, வாழ்க்கைய வாழ்றதுக்காகத்தான். சோ தயவு செஞ்சு உங்களுக்குன்னு ரிலாக்ஸ் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒர்க்கிங் டைமை மட்டும் டு லிஸ்ட்ல வச்சுக்கிட்டு உங்க கண்ட்ரோல்ல பண்ணீங்க அப்படின்னா ரொட்டீன் அண்ட் ரிலாக்ஸ் பத்தி கவலையே பட வேணாம். சோ காலையில எழுந்திரிச்ச உடனே உங்களோட நாளை திட்டமிடுங்க. ஒரு நாள் முழுவதும் வேலை திட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நபர் தன்னோட இலக்கை அடையிறதுல எந்த ஒரு சிக்கலையும் சந்திக்கிறது இல்லைன்னு சாணக்கியர் சொல்றாரு. நம்பர் 3, நேரத்தை சரியாக பயன்படுத்துதல். To use correct time. நம்மளோட நாளுக்கான டு லிஸ்ட்டை ரெடி பண்ணதுக்கு அப்புறமா அந்த லிஸ்ட்ல எந்த வேலையை எத்தனை மணிக்கு செய்யணும்னு சொல்லியிருக்கோமோ அந்த டைம்குள்ள அதை முடிச்சிடணும். உதாரணத்துக்கு 2 மணி நேரம் டேட்டா செக் பண்ணணும் அப்படின்னா அந்த டைம்குள்ள அதை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. லஞ்ச் சாப்பிட்றதுக்கு 20 நிமிஷம் டைம் செட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த டைம்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடணும். நேரம் ரொம்பவே விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம். நம்ம இழந்த நேரத்தை என்னைக்குமே திரும்ப பெற முடியாது. சோ டைமை சரியா யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. நீங்க சமூகத்துல மரியாதைக்குரிய ஒரு பர்சனா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா டைம் டேபிள ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நேரத்தை மதிக்காம இருக்கிறவங்க என்னைக்குமே வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சாணக்கியர் நீதி சொல்லுது. அப்படிப்பட்டவங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது ஒரு கனவா மட்டும்தான் இருக்கும். கடந்த காலம் திரும்பி வரவே வராது. இதை எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. நம்பர் 4, லட்சியத்தை நிர்ணயிக்கணும். செட் கோல். எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, அதுல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அதை அடையிறதுக்கான விருப்பம் நமக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கணும். உங்களுடைய இலக்கு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அதை அடையிறதுக்கான பாதை உங்களுடைய விருப்பமும் விடாமுயற்சியும் தான். உங்களுடைய கோலை நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ரெண்டு விதமா பிரிங்க. ஒன்னு லாங் டேர்ம் கோல், இன்னொன்னு short term goal. Short term கோல்ஸை சரியா முடிக்கிறது மூலமா உங்களால லாங் டேர்ம் கோல்ஸை ஈஸியா அச்சீவ் பண்ணிட முடியும். உங்களோட கோல்ஸை பத்தின எண்ணங்கள் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களால அந்த இலக்கை அடைய முடியும். சோ எப்பவுமே உங்களோட தாட்ஸை ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. நம்பர் 5, ஆரோக்கியத்தை கவனிக்கிறது. Take care of health. உங்க ஆரோக்கியத்துல எப்பவுமே கவனக்குறைவா இருக்கவே கூடாது அப்படின்னு சாணக்கியர் சொல்றாரு. Because நம்ம உடம்பு சரியா இருந்தாதான் நம்மளால நம்மளோட வேலைகளை சரியா செய்ய முடியும். நம்மளோட வேலைகளை சரியா செஞ்சாதான் நம்மளோட கோல்ஸை நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க அலட்சியமா ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் சாப்பிடும்போது அதனால உடம்பு சரியில்லாம போய் ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய மணியை இழக்க வேண்டியதா இருக்கும். இதனால நம்மளோட பிரெயின்ல டாக்ஸிக் அதிகமாகி நம்மளால சரியா சிந்திக்க முடியாத அளவு கூட போகலாம். நம்மளோட கோல்ஸை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கிட்ட திறமை இருந்தா மட்டும் பத்தாது, நம்மளோட உடம்பும் ஆரோக்கியமும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். சோ தினமும் காலையில எழுந்து உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறதால நம்மளோட சிந்தனை திறனும் ஆற்றலும் ரொம்பவே சூப்பரா வேலை செய்யும். இதனால நம்மளோட இலக்கை நோக்கி நம்மளால வேகமா போக முடியும். சோ தினமும் யோகா, உடற்பயிற்சி செய்யறது மூலமாவும் சத்தான உணவுகளை சாப்பிடுறது மூலமாவும் நம்மளோட உடலையும் மூளையும் ஆரோக்கியமா வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. சாணக்கிய சொன்ன இந்த 5 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களாலையும் உங்களோட இலக்கை ஈஸியா அச்சீவ் பண்ணி வெற்றியின் சுவையை ருசிக்க முடியும்.